இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா முக்கியமான ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தங்கலான் படத்துல இருந்து ஒரு ஸ்பெஷலான அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பயமரியா பிரம்மை படத்துல இருந்து ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. தங்கலான் படத்தை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தை டிரெக்டர் ப. ரஞ்சித் அவர்கள் தான் இயக்குறாங்க. ஹீரோவா வந்து Vikram அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் மேல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துட்டு வருது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோலார் தங்க சுரங்கத்துல தமிழர்கள் பட்ட துயரத்தை தான் இந்த படம் வந்து வெளிப்படுத்துது. ரீசெண்டா கூட இந்த படத்தோட teaser வந்து வெளியா இருந்தது. இந்த teaser ல Vikram அவர்களோட தோற்றம் மற்றும் சுதந்திரத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட நிகழ்வுகளை தத்துரூபமா டீசரா வந்து ப. ரஞ்சித் அவர்கள் வந்து உருவாக்கி இருந்தாங்க. இதுவே படம் மேல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருந்தது. இந்த படம் வேற ஆகஸ்ட்ல வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில நடிகர் Vikram அவர்கள் தன்னோட எக்ஸல பக்கத்துல ஒரு போஸ்டர் மட்டும் பதிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு உற்சாகமான தருணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே இந்த படம் மேல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பயமரியா பிரம்மை படத்தோட அப்டேட். இந்த படத்தை புதுமுக இயக்குனர் ராகுல் கபாலி அவர்கள் இயக்கியிருக்காங்க. இந்த படத்துல நடிச்ச நடிகை நடிகைகள் எல்லாருமே வந்து புதுமுகங்க தான். ஆல்ரெடி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி கவனம் பெற்றிருந்தது. இப்ப வந்து இந்த படத்தோட டீசரை வந்து படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த teaser இன்னைக்கு வந்து இணையத்துல பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமான புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.